அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, பார்த்த ரெண்டு பொண்ணுமே மிஸ் ஆகி நம்மளை இப்படி அம்போன்னு உட்கார வச்சுட்டானே ஐயா. விடக்கூடாது. இருக்கிற மீதி நாளில் எப்படியாவது ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட வேண்டியது தான். என்னது கதவை தட்டுற சத்தம் கேட்குது? கல்யாணம் வீடு தேடி வந்துட்டானா? பொண்ணு எதுவும் கிடச்சிருச்சா? பார்ப்போம். ஆ, யார் நீங்கள்? என் பேர் புரோக்கர் பூமிநாதன். புரோக்கரா? நாம் பொண்ணு பார்க்குற விஷயம் இவன் வரைக்கும் தெரிஞ்சிருச்சா? ரொம்ப சீக்கிரட்டெல்லாம் ஐயா வச்சுருந்தோம். ம், ஆமாம், என்ன விஷயமா வந்திருக்கீங்க? பொண்ணு விஷயமா தான் வந்திருக்கேன். ஆமாம், நான் பொண்ணு பார்க்குறேங்கிற விஷயம் உனக்கு எப்படியா தெரிஞ்சது? என்னங்க நீங்கள், நானும் எத்தனை வருஷமாக இந்த ஏரியாவில் குடியிருக்கிறேன். உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் பொண்ணு தர்ற விஷயமெல்லாம் எனக்கு தெரியும். சரி, ரொம்ப ஏங்கி போயிருப்பீங்களேன்ட்டு நானாக இப்போது உங்களை தேடி வந்திருக்கேன். வாயா வாயா உக்காரியா. என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டயா. பொண்ணு விஷயமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே மாட்டேங்குதுயா. ஆக வச்சிருவோம். நல்ல பொண்ணாக இருந்தால் பார்த்து சொல்லுங்கள். நம்மக்கிட்ட நிறைய பொண்ணுங்க இருக்குது. நேரில் பார்க்குறீங்களா இல்லை ஃபோட்டோவில் பார்க்குறீங்களா? முதல்ல ஃபோட்டோவை காட்டுங்க. ஃபோட்டோவில் பார்த்து எப்படி இருக்குது என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சாதானே நேரில் பார்க்க முடியும். கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்பாடா, இந்த ஆளுகிட்ட இருக்கிற போட்டால ஏதாவது ஒரு பொண்ணு நமக்கு பிடிச்சிருச்சுன்னா சீக்கிரமாக சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை பண்ணி கல்யாணத்தை விட்டு விலகிட வேண்டியது தான். அவன் முன்னாடி மாலையும் கழுத்துமா போய் நிற்கணும். அப்பாடா, ஃபோட்டோ எடுக்கிறாரு. என்னது நிறைய ஃபோட்டோ வச்சுருக்காரு. இந்தாங்க, இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணுங்களெல்லாம் பாருங்கள். என்னது ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணெல்லாம் ஒரு மாதிரியாகவே இருக்குது. ஆமாம், இவன் எந்த புரோக்கர்னு தெரியலையே. யோ, நீ எந்த புரோக்கரியா? என்னங்க நீங்கள் ஃபோட்டோவை பார்த்துமா நான் என்ன புரோக்கர்னு தெரியலை? ஆஹா, நீ அந்த புரோக்கரா? ஏய்யா, என்னை பார்த்தா என்ன அந்த மாதிரியா தெரியுது உனக்கு? அதெல்லாம் எப்படிங்க வெளியே தெரியும்? உங்களை மாதிரி உள்ளவங்க இப்போ இந்த விஷயத்தில் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. யோ, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதியா. இது பிடிக்கலன்னா என்ன, அதர் ஸ்டேட்டு கைவசம் இருக்குது, காட்டட்டுமா? நானே கல்யாணத்துக்கு பொண்ணு தேடி தேடி நொந்து போய் உக்காந்துருக்கேன். என்கிட்ட வந்து இப்படி ஃபோட்டோவையா காட்டுற? யோ, நான் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன்யா. அதுக்கு என்ன தம்பி, சும்மா ட்ரையல் பாருங்க. என்ன அது ட்ரையலா? போயா வெளியே. வந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணாமல் நான் போனதே இல்லை. பிஸ்னஸா? என்ன பிஸ்னஸ்ஸு?
தொழிலை தான் நாகரிகமாக இங்கிலீஷில் சொன்னேன். இப்போ மரியாதையாக போக போறியா இல்லையா? நான் போகிறேன். வந்ததுக்கு கமிஷனை விட்டு. கமிஷனா? பின்ன வீடு தேடி வந்துட்டு சும்மா போவாங்களா? ஆஹா, பொண்ணு விஷயத்தில் தான் நமக்கு லாஸ் ஆகுதுன்னு பார்த்தா பொண்ணுங்க ஃபோட்டோவை காட்டியும் நம்மளை லாஸ் பண்ணுறாங்களேப்பா. கொடுத்து தொலைச்சி அனுப்புவோம், இல்லை மான மரியாதையெல்லாம் போயிடும். யோ இந்தையா பணம், போயா முத போட்டாலாம் எடுத்துக்கிட்டு. யார் எதுக்கு பொண்ணு பார்க்குறாங்கன்னு தெரியாமலேயே வந்துடுறாங்களேயா. ம்.